பத்து வருடங்களுக்கு முன் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ மதுவிலக்கு மராத்தான் போட்டியை பள்ளி கல்லூரி மாணவர்களிடையே நடத்தினார் அப்போது அவர் ஆற்றிய உரை கட்டுப்பாடு என்றால் என்னவென்றே அறியாத இன்றைய தலைமுறையினர் இளைஞர்களை வழிநடத்த தெரியாத இன்றைய அரசியல் தலைவர்கள் அவசியம் அறிந்து கொள்ள வேண்டிய பின்பற்ற வேண்டிய அறிவுரை வீடியோவுக்குள்ளே போங்க வைகோ பேச்சை கேளுங்க இவரல்லவோ தலைவர் இவ்வளவு கட்டுப்பாடாக நீங்க வந்ததுக்கு உங்களுக்கு கைகூட்டி வணக்கம் சொல்லி நன்றி சொல்லி இந்த மாரத்தான் ஓட்டத்துக்கு வேற யாரும் மேல ஏறக்கூடாது அற வாங்குவேன் எத்தனை அனுபவம் இருக்குல்ல நான் ஏன் கட்டுப்பாடா நடந்துட்டேன் தெரியுமா தம்பி நான் ஏன் கட்டுப்பாடா நடந்திருக்கேன் தெரியுமா நீங்க ஒருவர் கீழே விழுந்தாலும் பத்து பதினைந்து பேர் உயிர் போயிடும் பல இடங்கள்ல பத்திரிகை படிக்கிற ஸ்டாம்ப் கோயில் இருபது பேர் முப்பது பேர் இறந்துட்டாங்க ஐம்பதனாயிரம் பேர் வர இடத்துல ஒரு பைய கீழே விழுந்தாலும் அடுத்தடுத்து மேல விடுங்க பத்து இருபது பேர் உயிர் போயிடும் இது புரியாம பல பேரு வேடிக்கை வாக்க உள்ள அந்த நீ ஓடுற டிராக்குள்ள வந்தாங்க எடுபடாது மிலிட்ரியில கரேர் வாங்குறப்ப பனிஷ் பண்ணா தான் ஒழுங்கா ஓடுவான் இவங்க எல்லாம் சரி பார்த்தாங்க கேட்கல அதனாலதான் போய் பத்து பதினஞ்சு பேருக்கு அரை கொடுத்த உடனே ஓடி பிளாட்ஃபார்ம் பண்ணாங்க இல்லைன்னா உங்க உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும் பத்திரிக்கையாளர்களுக்கு சொல்றேன் வைகோ புறப்படும் போது பல பேர் அடித்தாருக்கு செய்தி போடுவாங்க மேல ரொம்ப பிரியமா ரெண்டு மூணு பேப்பர் இருக்கு இந்த ஐம்பது நாள் பேர் ஓடவே போட மாட்டாங்க வைகோ வந்தாரு அங்க நின்னவங்க அடிச்சாரு ஏன் அடிச்சாரு இது என் பிள்ளைங்க என் பிள்ளைங்க என் பேர பிள்ளைங்க அது கீழே வந்து அது அவங்க அப்பா அம்மா எப்படி வருத்தப்படுவாங்களோ அதை விட ஆயிரம் நான் வருத்தப்படுவேன் ரவி கீழே இறங்கிறையா இல்லையா உடம்பு பலமா இருக்கு தூக்கி வெளியே போட்டு அதாவது தம்பிகளே நான் வந்து பட்டாளத்தில் இருக்க வேண்டிய தெரியாம அரசியல் ஏன்னா கட்டுப்பாடு இருந்தா தான் உங்களை நம்பி உங்க அப்பா அம்மா அனுப்பியிருக்காங்க அஞ்சு மணிக்கு அனுப்பிவிட்டு நான் மணிக்கு நான் மணிக்கு நீ ராத்திரியெல்லாம் எல்லாம் தூங்கி இருக்க மாட்டீங்க அது நினைச்சு நீங்க தூங்கி இருக்க மாட்டீங்க எனக்கு என்ன பயம் தெரியுமா தம்பி ஏதாவது ஒரு பையனுக்கு கைகால் முடிஞ்சிட்டா என்ன செய்யறது ஸ்டாம்பீட் ஆச்சுன்னா உயிருக்கு ஆபத்தாயிரம் எப்படின்னா ஒரு பையன் விழுறான்னு வையே அடுத்த கண்ட்ரோல் பண்ண ஐம்பது நூறு பேர் விழுந்துருவாங்க கீழே விழுகிற பத்து பதினஞ்சு பேர் உயிர் போயிடும் இதுக்காகத்தான் எவ்வளவோ இந்த ஜீவன்

பேர பிள்ளையர் மாதிரி இருக்கீங்க நான் அறுபது வயசுல ஜெயில மூணு மணி நேரம் காலையில் வெயில்ல விளையாடுவோம் உட்கார்ந்துருவாங்க நான் நேரம் கண்டினியூஸா வாலிபால் விளையாடுவேன் நீங்க உங்களை வச்சுதான் யாரும் அரசியல் பக்கமே கட்சி இவங்க கிடையாது பாத்துக்கோ மதிமுகவுக்கு உங்களை கூப்பிட்டு எந்த கட்சிக்கு போகாதீங்க அரசியலே வேண்டாம் என்ன நான் சொல்ற கொஞ்சம் கேளுங்க நீங்க உங்களை தூக்கணுமா அதாவது தம்பி நீங்க நான் உங்களுக்கு தாத்தா மாதிரி சொல்றேன் அப்பா மாதிரி சொல்றேன் நம்ம அப்பா அம்மா தான் தெய்வம் மறந்துறாங்க தெய்வம் அம்மாவும் அப்பாவும் தான் தெய்வம் அவங்கதான் நம்மள கஷ்டப்பட்டு அவங்க கஷ்டப்பட்டு படிக்க வச்சு நீங்க நல்லா இருக்கணும் பாடுபடுறாங்க ஒரு ஒரு சில பையங்க குடிப்பழக்க ஏன் வருது தெரியுமா அப்ப குடிச்சிட்டு பாட்டில் வாங்கிட்டு சொல்றான் அந்த பாட்டில் வாங்கிட்டு வரும்போதே மிச்சம் பாக்குறான் அமெரிக்காவில் பதினெட்டு வயதுக்கு குறைந்த எவருக்கும் மது விற்பனை செய்யப்பட மாட்டாது மது வாங்க முடியாது போற வழியில டாஸ்மாக் கடை ஒயின் சாப் இருந்தா பிள்ளைகளுக்கு ரெண்டு பேருக்கு ஒரு நாளைக்கு குடிச்சு பார்ப்போம் நினைப்பா மெல்ல நல்லா தாண்டா இருக்குமா நாலு பேர் சேருமா இப்ப மொத்தத்துல அஞ்சு சதவீதம் பையங்க தான் குடிப்பழக்கம் தொண்ணூத்தி அஞ்சு சதவீதம் உங்களை போல குடிப்பழக்கம் இல்ல இந்த அஞ்சு சதவீதம் ஐம்பது சதவீதம் ஆயிடக்கூடாதுன்னு பயப்படுறேன் மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள் தேங்க் யூ